எல்லா சர்ச் வாசல்லையும் ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸ் முடிஞ்சு போகும்போது யார் உட்காந்துப்பா? பிச்சைக்காரர்கள். உள்ள உட்காந்துக்கிற நம்மளாம் யாரு? நம்மளும் பிச்சைக்காரங்க தான். நம்ம கடவுளே அதை கொடு இதை கொடுன்னு பிச்சை கேட்கிறோமா? நம்ம கேட்டுட்டு போனதுல இருந்து அவன் கேட்கறான். நம்ம இன்சைடு பெக்கர், அவன் அவுட் சைடு பெக்கர். நீங்க இந்த சர்ச்சில் அப்ரூவ்டு பெக்கர், நான் எங்க சர்ச்சில் அப்ரூவ்டு பெக்கர், அவ்வளவுதான். ஐயர் பாக்குறாரு, அங்க இருந்து கிளம்பி வந்து எங்களை பிச்சைக்காரன் சொல்றதுக்கு தானே வந்தேன். ஆமா பிச்சைக்காரன் தான். அந்த பிச்சைக்காரனுக்கு இந்த பிச்சைக்காரனுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? நான் அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர ஸ்வீகாரம் பெற்ற பிச்சைக்காரன். ஒரு சர்ச் வாசல்ல ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துட்டே இருப்பான். அவனுக்கு வாரம் ஆனா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா வரும். அவ்வளோதானே நம்ம போடுவோம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா போடுவோம். நூற்றம்பது ரூபா வரும். கிறிஸ்மஸ் நியூ இயர்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும், முந்நூறுரூவா வரும். அந்த பாப்பா அங்கேருந்து பார்க்குது, இவ்வளோ கரெக்டாக சொல்றாரு, ஏதாவது சர்ச் வாசல்ல ஒரு நாள் உட்காந்துருப்பாரோ அப்படின்னு நினைக்கிறது. அப்போ அவனுக்கு என்ன பண்ண, ஒரு நாள் என்ன பண்ணிட்டான், ஏதோ சர்ச் வாசல்ல உட்காராம போய் ஒரு சாராய கடை வாசல்ல உட்காந்துட்டான். அங்க போதையில் ஒருத்தன் நூறுரூவா போட்டான், ஒருத்தன் இரநூறுவா போட்டான், ஒருத்தன் ரெண்டாயிரம் ரூபா போட்டான். கொஞ்ச நேரத்தில் அவனுக்கு எட்டாயிரம் ரூபா சேர்ந்துடுச்சு. அவன் அந்த எட்டாயிரம் ரூபாய் எடுத்து சாராய கடையை பார்த்து சொன்னானா, கடவுளே நீ இங்க இருக்கிறியா, இவ்வளவு நாள் அங்க இருக்கிறேன், நான் அங்க உட்காந்துதானே. அப்ப அவனுடைய லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, எங்க ஜாஸ்தி கிடைக்குதோ அங்கதான். எனக்கு அன்பானவர்களே, அவனுக்கும் நமக்கு என்ன, இங்க இங்க கோயிலுக்குள்ள வந்தா சாமி நான் வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை பார்க்கணும், ப்ரமோஷன் பண்ணணும், அது வரணும் இது வரணும்னு கேட்கிறோமே. இந்த ஆசீர்வாதங்கள்லாம் கொடுத்தாதான் இந்த சர்ச்சு சரி அப்படின்னு நினைக்கிறோமே. நல்லா யோசித்து பாருங்களேன், இதெல்லாம் ஆசீர்வாதமா? இதெல்லாம் ஆசீர்வாதம் இல்லை. நான் சொல்லவா இப்போ இது ஆசீர்வாதம்னு சொன்னா நீங்க சிரிப்பீங்க, ஆனா உண்மையிலேயே இதுதான் ஆசீர்வாதம். நான் சொல்லவா இப்போ இன்னைக்கு ராத்திரி நீங்க படுத்தோன்னா நல்லா தூக்கம் வருதா, அது ஒரு ஆசீர்வாதம். மூணு வேளை நல்லா பசிக்குதா, அது ஒரு ஆசீர்வாதம். என்ன சாப்பிட்டாலும் செரிக்குதா, அது ஒரு ஆசீர்வாதம். கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளைங்க கிடைச்சிருக்காங்களா, அது ஒரு ஆசீர்வாதம். புரிதல் உள்ள கணவன் கிடைச்சிருக்காரு, அது ஒரு ஆசீர்வாதம். குடும்பத்தை இல்லத்தை நேசிக்கிற மனைவி கிடைச்சிருக்காங்களா, ஒரு ஆசீர்வாதம். தொழுது கொள்ள ஒரு ஆலயம் கிடைச்சிருக்கிறா, அது ஒரு ஆசீர்வாதம். வழிநடத்த ஒரு ஆயர் கிடைச்சிருக்காரா, அது ஒரு ஆசீர்வாதம். இதுதான் ஆசீர்வாதம். ஆனா நம்ம லெவல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ன்றது வேற. ஸோ அப்போ நம்ம ஏன் சர்ச்சுக்கு வரோம்னு பார்த்துட்டோம், நம்ம ஏன் கிறிஸ்தவன் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது, இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? உடனே நம்ம எல்லாம் சொல்லிடுவோம், எங்க பக்கத்து வீட்டுல ஒரு பாவி இருந்தான் சார், அவனை ரட்சிக்க வந்தார், அப்படியே நம்மளையும் பார்த்துட்டு போனார். இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? அந்த ஆன்சர் தப்பு இல்லை, ஆனா அந்த ஆன்சர் பிகினர் ஆன்சர், சின்ன குழந்தைங்க ஆன்சர், ரோட்ல போற கிறிஸ்தவ மதத்தை அறியாதவங்க சொல்ற ஆன்சர். சரியா? இந்த ஆன்சர் தப்பு இல்லை. ஆனா நீங்களும் நானும் இந்த சர்ச்சிலேயே ரொம்ப காலமா வாழ்ந்து இங்கேயே ஞானஸ்நானம் எடுத்து, இங்கேயே திடப்படுத்தல் எடுத்து, இங்கேயே எலெக்ஷன், இங்கேயே ஆர்எஸ் பெரியார்ல பிரியாணி தின்னு, இங்கேயே கல்யாணம் பண்ணு, இங்கேயே அடக்கம் பண்ண போட போறோம் இல்லையா? அப்ப நம்ம அந்த பதில சொல்லலாமா? அப்ப நம்ம எந்த பதில்? இதுக்கு பின்னால இன்னொரு பதில் இருக்கு, அந்த பதிலை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இப்போ இதை ஒரு பிரசங்கமா கூட நீங்க நினைக்க வேணாம். திருச்சபை வாழ்க்கையில் நான் தெரிந்து கொள்ள வேண்டிய சில உண்மைகளை தெரிந்து கொள்ளாமல் திருச்சபைக்கு வந்தால் அது வீண்.
இத்தனை ஆண்டு காலம் இந்த திருச்சபைக்கு நிறந்திருக்குன்னா யாரோ ஒரு விசுவாசியினுடைய தொடர்ச்சி தானே. நம்ம வாழ்க்கையில நமக்குன்னு மூணு பிரசங்கம் பண்ணுவாங்க. நீங்க இந்த பிரசங்கத்தை கேட்கலனாலும் நம்ம எல்லாருக்கும் கன்ஃபார்மாக மூணு பிரசங்கம் இருக்குது, நாலு பிரசங்கம் இருக்குது. நம்பர் ஒன், ஞானஸ்நான டைம்ல நமக்குன்னு ஒரு பிரசங்கம். அப்ப நம்ம குழந்தையா இருப்போம், நம்மளுக்கு பிரசங்கம் புரியாதுல்ல. ஞானத்தப்பன் ரெண்டு பேரும் நிறுத்தி அவங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? அந்த பிரசங்கத்தை கேட்டு வளர்ந்த பிறகு நம்மகிட்ட வந்து சொல்லணும். ஆனா அவங்க அன்னைக்கு சண்டை போட்டுன்னு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கே வர மாட்டாங்க. அப்புறம் அந்த பிரசங்கத்தை நம்மளால கேட்க முடியாது. ரெண்டாவது நமக்கு ஒரு பிரசங்கம் பண்ணுவாங்க. எப்போ? Confirmation time. அப்போ வந்து நம்ம முக்காடு நிற்காது, முத முதல்ல புடவை கட்டியிருப்போம், ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட். அப்போ போய் யாராவது பிரசங்கம் கேட்க மாட்டோம். மூணாவது நமக்கு ஒரு பிரசங்கம் பண்ணுவாங்க. எப்போ? பரவாயில்லையே, ஆனஸ்டா சொல்லுங்க, உங்க கல்யாண பிரசங்கம் யாருக்கா ஞாபகம் தான்? ஒரு சர்ச்சில் ஒரு அம்மா சொல்லுது, போ தம்பி தேதியே மறந்து போச்சு, நீ வந்து பிரசங்கத்தை கேட்டுக்கிற. அந்த டைம்ல போய் எவனா பிரசங்கம் கேட்பானா? கேட்க மாட்டான். நாலாவது நாள் ஒரு பிரசங்கம் பண்ணுவாங்க. எப்போ? அப்ப கேட்கணும்னு ஆசைப்பட்டாலும் முடியாது. அப்ப நமக்குன்னு பண்ற நாலு பிரசங்கம் தான் யதார்த்தமான உண்மை. அதனாலதான் எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் பிரசங்கத்தை கேட்கணும். ஆக இயேசு கிறிஸ்து ஏன் உலகத்துக்கு வந்தார், பாவிகளை ரட்சிக்க உலகத்துக்கு வந்தார்னு சொல்றது தப்பு இல்லை. Correct answer. அது சின்ன பிள்ளைங்க ஆன்சர், பிகினர் ஆன்சர். இயேசுவை அறியாத மக்கள் போறாங்களா அவங்களுக்கு சொல்ற ஆன்சர். அப்ப நீயும் நானும் ஒரு ஆன்சரை தெரிஞ்சு வச்சுக்கணும். அது என்ன ஆன்சர்? கடவுள் இந்த உலகத்துல ஆதாமையும் ஏவாளையும் படைச்சார். ரெண்டு பேரும் பாவம் பண்ணிட்டாங்க இல்லையா? கிரியேஷன் வாஸ் ஃபெயிலியர் இல்லையா? அப்படித்தானே? படைப்பு தோத்து போச்சு. Creation was failure. உடனே நியாயப்பிரமாணத்தை உருவாக்குறார். நியாயப்பிரமாணம்னா என்ன? இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது, இதை செய்ய, இதை செய்யாது. மொத்தம் பைபிள் எத்தனை நியாயப்பிரமாணம் இருக்கு? அறுநூற்றி முப்பது நியாயப்பிரமாணம். அந்த நியாய நம்மளால தான் ஒரு நியாயப்பிரமாணம் கண்டுபிடிச்ச சட்டம் போட்ட லூப் ஹோல் கண்டுபிடிச்சிருவான்ல. இந்த அறுநூத்தி நியாய முப்பது நியாயப்பிரமாணத்துக்கும் லூப் ஹோல் கண்டுபிடிச்சோம். அவ்வளோ வச்சு சொல்ல முடியாது. ஒன்று சொல்றேன் கேளுங்க. ஒரு நியாயப்பிரமாணம் சொல்லுது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பில்லை. நீ பாவம் பண்ணிட்டா வீட்டுல இருந்து ஆட்டையாவது மாட்டையாவது கோழியாவது கொண்டு வந்து என்ன பண்ணும்? சர்ச்சில் பலி செலுத்தினா நம்மால் என்ன பண்ணிட்டான், வீட்டுல இருந்து எடுத்து வந்தா செல்லாது, நாங்க கோயிலில் மந்திரிச்சு வச்சிருப்போம், அதை தான் நீ வாங்கணும்ட்டான். அதனால தான் ஏசாமி சாட்டை எடுத்து அடிச்சார். அப்ப நியாயப்பிரமாணம் ஃபெயிலியர். முதல்ல எது ஃபெயிலியர் ஆச்சு? Creation was failure. ரெண்டாவது நியாயப்பிரமாணம் ஃபெயிலியர். மூணாவது தீர்க்கதரிசிகளை உருவாக்குறார். தீர்க்கதரிசிகள்லாம் யார் தெரியுமா? பின்னால நடக்கிறத முன்னால சொல்றவங்க. அவங்கள போய் நம்மால் தர எப்படி தெரியுமா யூஸ் பண்ணிட்டான்? என் ஆடு காணோம் மாடு காணோம் எங்க இருக்குது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, ஜோசியக்கார மாதிரி ஆக்கிட்டான். யார? தீர்க்கதரிசி. அப்ப தீர்க்கதரிசிகள் ஆல்சோ ஃபெயிலியர். இப்ப எத்தனை ஃபெயிலியர் ஆச்சு? என்னன்னா படைப்பு ஃபெயிலியர், நியாயப்பிரமாணம் ஃபெயிலியர், தீர்க்கதரிசி.